40 நாட்கள் முடிக்கும் பொழுது நீங்கள் சொல்லுவீங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்று சாட்சியாக சொல்ல வேண்டும் என்றால், ஆண்டவரே உம்முடைய கையின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக என்று தாவீது எப்படி ஜெபித்தானோ அப்படி நாமும் ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாளையிலிருந்து 2024வது வருஷத்தின் லெந்து காலங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றது. அதற்கான ஆயத்தமாக தான் கடந்த சில நாட்களாக நாம் பார்த்து வந்தோம். காலையிலே எழுந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன், நான் தியானித்து கொண்டு ஆண்டவருடைய வசனங்களை தியானித்து கொண்டு இருப்பேன். மூன்றாவது, நான் கர்த்தரிடத்திலே அழுது ஜெபிப்பேன், கெஞ்சுவேன். அது மாத்திரமில்லை, இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது பிரியமானவர்களே, ஆண்டவர் அடையாளங்களை காட்டுகிறவர் மாத்திரமில்லை. சங்கீதம் 138வது சங்கீதத்திலே 8வது வசனத்திலே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. ஆண்டவரே நெகிழ விடாதிருப்பீராக, உம்முடைய கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. 7வது வசனத்திலே பார்க்கும்பொழுது, நான் துன்பத்தில் நடுவிலே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். ஆண்டவர் சத்துருக்களுக்கு முன்பாக ஆண்டவர் நம்மை தப்புவிக்கிறது மாத்திரமில்லை, அவர் கரம் பிடித்து நம்மை ஆண்டவர் துன்பத்தின் நடுவிலிருந்து நம்மை தூக்கி எடுக்கின்றவராய் இருக்கிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இதுதான் நாம் சொல்ல போகிறோம் பிரியமானவர்களே. 40 நாட்கள் முடிக்கும் பொழுது நீங்கள் சொல்லுவீங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்று சாட்சியாக சொல்ல வேண்டும் என்றால், ஆண்டவரே உம்முடைய கையின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக என்று தாவீது எப்படி ஜெபித்தானோ அப்படி நாமும் ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவருடைய சமூகத்திலே சொல்லுவோம், ஆண்டவரே உம்முடைய கரத்தின் கிரியை நாங்கள் கர்த்தாவே, உம்முடைய கரத்தின் கிரியைகளாகிய எங்களை கர்த்தாவே கைவிட்டு விடாதேயும், நெகிழ விடாதேயும். ஆண்டவரே நீங்கள் எனக்காக யாவையும் செய்து முடிப்பீங்க என்ற நம்பிக்கையோடு நான் ஜெபிக்கிறேன், காத்திருப்பேன். இந்த 40 நாட்களிலே வசந்த காலமாக இருக்கும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த 40 நாட்களில் வேதத்தில் வருகின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதாபாத்திரத்தை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் வேதத்தில் வருகின்ற ஒரு கேரக்டரை. ஆகவே நீங்கள் ஜெபத்தோடு அதிகாலையிலே எழுந்து ஆயத்தமாகி காத்திருங்க, தியானிங்க, அழுது ஜெபிப்போம், ஆண்டவருடைய சமூகத்திலே கெஞ்சுவோம், ஆண்டவருடைய சமூகத்திலே அடையாளங்களை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவர் கைகளை நெகிழ விடாதிரும், எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பீங்க ஆண்டவரே என்று சொல்லி விசுவாசத்தோடு இந்த வசந்த காலத்திற்குள்ளாய் காலடி எடுத்து வைக்க ஆயத்தமாகவும் தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவே, உம்முடைய கரத்தின் கிரியைகள் நாங்கள், உம்முடைய கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. எங்கள் சத்துருக்களுக்கு நடுவாக ஆண்டவரே எங்களை துன்பத்தின் நடுவிலிருந்து தூக்கி எடுத்து வலது கரத்தை பிடித்து கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கின்ற சாட்சியை நாங்கள் உற்சாகமாய் பகிரக்கூடிய மக்களாக இருக்க எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.